Hi hello welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, கேழ்வரகு மாவில் பக்கடா செய்கிறது எப்படின்னு பார்க்க போகிறோம். அதுக்கு நமக்கு தேவையான அளவு கேழ்வரகு மாவு எடுத்துக்கிட்டோம். அது கூடவே நம்ம ஜீரகம், சோடா மாவு கொஞ்சம், மல்லித்தழை, மிளகா, வெங்காயம், கருவேப்பிலை இதெல்லாம் எடுத்துக்கிட்டோம். ஃபஸ்ட்டு நம்ம எடுத்துருக்க வரமிளகாவை கிள்ளி கேழ்வரகு மாவில் போட்டுக்கணும். நீட்டாக பொடி பொடியாக கிள்ளி போட்டுக்கணும். பெருசாக போட்டால் டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். அதனால் சின்ன சின்னதாக சின்ன சின்னதாக போட்டுடணும். நம்ம எடுத்து வச்சுருக்க மிளகாய் எல்லாத்தையுமே அதே மாதிரியே சின்ன சின்னதாக போட்டுடணும் ஃப்ரெண்ட்ஸ்.
मेरी जिंदगी की सबसे बड़ी कमाई है आपकी बेटी बनना।
பச்சை மிளகா கொஞ்சம் அதே மாதிரியே சின்ன சின்னதாக கிள்ளி கட் பண்ணி போட்டுக்கணும்.
अगर आप न होते और पिता के साये के लिए बहुत तरसा हूं, लेकिन अब मैं पिता तो आप ही हैं।
இந்த சைஸுக்கு போட்டுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நம்ம எதிர்பார்க்குற மொறு மொறுன்னு கேழ்வரகு பக்கடா கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கருவேப்பிலையை கழுவிட்டு இந்த மாதிரி பொடி பொடியாக நறுக்கி போட்டுக்குங்க. இதே மாதிரியே நறுக்கி போட்டுக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். மல்லித்தழையும் இதே மாதிரியே நறுக்கி போட்டுக்குங்க. பொறுமையாக நறுக்கி போட்டுட்டு எல்லா மல்லித்தழையும் இதே மாதிரியே நறுக்கி போட்டுக்கணும். ம் இந்த மாதிரி நறுக்கி போட்டுக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம எடுத்து வச்சுருக்க வெங்காயத்தை தோலை சீவிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ்.
पिताजी को कुछ भी नहीं होगा।
நீட்டாக தேவையில்லாத சீவி வெளியே போட்டு
हम भी साथ हैं।
நீட்டாக அழகாக நம்ம எடுத்து வச்சுருக்க எல்லா வெங்காயத்தையும் இதேமாரியே தோலை சீவிட்டு எடுத்து வச்சுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம எடுத்து வச்சுருக்க ஜீரகத்தையும் சோடா மாவையும் அந்த கேழ்வரகு மாவில் மே சேர்த்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் நம்ம சீவி தோல் சீவி வச்சுருக்க வெங்காயத்தை பொடி பொடியாக நறுக்கிக்கணும். பொடி பொடியாக பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இந்த இந்த மாதிரி சின்ன சின்ன சைஸில் பொடியாக நறுக்கிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்து பொறுமையாக நறுக்கி நீட்டாக எடுத்து வச்சுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த கீரைங்க மாவுங்களை எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா வெங்காயத்தோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா மிக்ஸ் பண்ணி உப்பு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த அளவுக்கு ஆட் பண்ணிக்கிட்டு நல்லா பிணைஞ்சு விட ஆரம்பிச்சிடணும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா பிணைஞ்சு விட்டு தண்ணி தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா பிணைஞ்சு விட்டுக்கணும். இந்த மாதிரி நல்லா பிணைஞ்சிக்கிட்டே இருக்கணும், பிணைஞ்சு விட்டுக்கிட்டே இருக்கணும். மாவு நீட்டாக நீட்டாக நல்லா தண்ணி ஊற்றி நல்லா அந்த பதத்துக்கு வர அளவுக்கு பிணைஞ்சிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த இதில் இருக்க மாதிரியே இந்த அளவுக்கு நல்லா பிணைஞ்சிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா கேழ்வரகு மாவு எந்த அளவுக்கு பிணையிறோமோ பிணைஞ்சு நல்லா ஊறணுன்னு நல்லா மொறு மொறுன்னு கேழ்வரகு பக்கடா கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
தெரியலைன்னா பேசாமல் இரு. நான் ஃபஸ்ட்டு போட்டு காமிச்சிட்டு அப்புறம் சொல்கிறேன்.
அதுக்கு நம்ம ஓரளவுக்கு பிணைஞ்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம அடுப்பை பற்ற வச்சிடலாம். பற்ற வச்சுட்டு எண்ணெயை அதில் ஊற்றிட்டு இந்த அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் கொதிக்கிற வரைக்கும் கொதிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம எடுத்து வச்சுருக்க கேழ்வரகு வடைக்கான தேவையானதை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து சின்ன சின்ன பீஸாக எடுத்து இப்படி போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த அளவுக்கு சின்னதாக போட்டிங்கன்னா இந்த அளவுக்கு அழகாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி போட்டு அழகாக அதை எடுத்திங்கன்னா செம்மையாக மொறு மொறுன்னு கேழ்வரகு பக்கடா ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கணுன்னா நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங் Thamim lovely.